துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துலாம் ராசிக்கு வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால ஏதாவது ஒரு தடங்கல்கள், பண வரவுல வந்து எதிர்பார்க்கிற நேரத்துல வந்து வரல. ஆனா எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல நம்ம எதிர்பார்த்ததை விட குறைவான ஒரு பணம் தான் வந்து இருந்தது. இப்படி சில சில சிக்கல்கள், சில சங்கடங்கள் இதெல்லாமே வந்து அனுபவிச்சிருந்தீங்க இல்லையா துலாம் ராசிக்காரங்க. உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீர்ந்துட்டுங்க. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகின்றார். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்ததுனால தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக, தந்தையின் மூலமாக, அரசாங்கத்தின் மூலமாக மிகப்பெரிய அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு அள்ளித்தரப்போகின்றார். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க அரசு சம்பந்தமான வேலையிலிருந்து நானும் எக்ஸாம் எழுதிட்டே தான் இருப்பேன். Group one, group two, group four, group five, அவங்க குரூப் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வச்சா கூட சரி, எல்லாத்துலயுமே எக்ஸாம் நான் எழுதிட்டே வந்துட்டு இருக்கப்பா. ஒரு இதுல கூட இந்த வேலை கிடைக்கவே இல்லை. நான் என்னோட வயசும் போயிட்டே இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த குழப்பங்கள் எல்லாமே இருந்தது இல்லையா? இந்த குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து விடும். சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் அரசாங்கம் அரசாங்க சம்பந்தமான வேலைகளை விட்டுருங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து பத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், பத்து இடத்துக்கு வந்து வேலைக்கு பத்து இடத்துக்கு வந்து வேலைக்கு போறதுக்கு வந்து நானும் போய் நேரடியாகவும் போய் கேட்டுன்னு பார்த்துட்டேன், எந்த வேலை வாய்ப்பும் அமையவே இல்லையே. இந்த குறைகள் அனைத்துமே தீர்ந்து விடும். ரொம்ப நாளா நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். ஒரு மேரேஜ் சம்பந்தமான விஷயத்துல வந்து எல்லா ஏற்பாடும் எல்லாமே நடக்குது. ஆனா பாத்தீங்கன்னா கடைசியில வரப்போற இடத்துல வந்து அது ஏதோ ஒரு பிரச்சனைல வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுது. இந்த கவலைகளோட சுத்தி இருந்தீங்க இல்லையா துலா ராசிக்காரங்க, இந்த கவலைகள் அனைத்துமே தீர்த்து வைக்க போகின்றார் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவான். ஓகேங்களா? குரு பகவானுடைய பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசி மீது பதியுதுங்க. இது மிக மிக அற்புதம். இந்த டயத்துல குரு பகவானுடைய பார்வை வந்து துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பதிகிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தன்மையா நடந்துக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சரிங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடாவடியா இருந்தா கூட சரிதான். இதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு மிதமான ஒரு தன்மை வெளிப்படும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுத்தபத்தமா இருந்துக்கோங்க. வீட்டையும் வந்து சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க அயன் பண்ண ட்ரெஸ்ஸை மட்டும் வந்து டெய்லி நீங்க போட்டுக்கோங்க. சரிங்களா? பழைய துணிகள் வந்து உடுத்தாதீங்க இந்த டயத்துல. ஏன்னா குரு பகவான்கிற வந்து சுத்தம், சுத்தமா வந்து நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்பாராத லாபம், எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து தருவார் குரு பகவான். இந்த டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வீட்டுல இருக்கிற தாய் தந்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ஓகேங்களா? இல்ல இல்லைங்க நம்ம வந்து நான் வே நான் வந்து நான் வெளியூர்ல தங்கியிருக்கேன் அப்படின்னா நீங்க ஒரு கிளாஸ் கிளாஸ்ல அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அங்க இருக்கிற குரு உங்களுக்கு வந்து கல்வி கற்பித்து கொடுத்த ஒரு குரு, அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ஒரு வேலை கிடைக்கணுமா, வேலை கிடைக்கணும் இல்லை அப்படின்னா தொழில வந்து முன்னேற்றங்கள் வேணும், தொழில எதிர்பாராத ஒரு லாபங்கள் எல்லாமே வேணும்னா குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அக்கம் பக்கத்து வீட்டுல குழந்தைகள்லாம் இருப்பாங்க, இல்ல நம்ம வீட்லயே குழந்தைகள் இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து ஸ்வீட் வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? ஸ்வீட் வந்து அடிக்கடி வாங்கி கொடுத்துட்டே இருங்க. குழந்தைகள் வந்து விளையாட்டு பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வாங்கி கொடுங்க. இதெல்லாமே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற்றி தருவார் குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? அந்த குரு பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே கிடைக்கும். அதே இல்ல கலைத்துறையில இல்ல அப்படின்னா வந்து சின்ன திரையில இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா, அதாவது பெரிய திரை சின்ன திரை இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து டைலாக் ரைட்டராவோ இல்ல அப்படின்னா வந்து காஸ்டியூம் டிசைனராவோ இதை மாரி வந்து தொழில் சார்ந்த சில வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. பெரிய பெரிய கம்பெனில இருந்து உங்களுக்கான அழைப்புகள் வரப்போகுது. அதனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத ஒரு பணவரவு எல்லாமே உங்களுடைய எழுத்துக்களின் மூலமாக நடக்கும். இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள். இளைய சகோதரர் வந்து சில உதவிகள் எல்லாமே கேட்டிருப்பீங்க, அது தொழில் சம்பந்தமான உதவி இல்ல அப்படின்னா அந்த குடும்பம் சம சார்ந்த சில உதவிகள் எல்லாமே கேட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டயத்துல வந்து இளைய சகோதரர் வந்து உங்களுக்காக அனைத்து விதமான உதவிகள் எல்லாத்தையுமே வந்து வாரி வழங்க போகின்றார். தந்தையினுடைய சொத்துக்கள் ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கோங்க, இல்ல வந்து அப்பாவுக்கு வந்து சொத்தே இல்லப்பா, சரி பரவாயில்லங்க, உங்களுடைய தொழிலுக்கு வியாபாரத்திற்கு உங்களுடைய தந்தை வந்து பக்கு பலமா நின்று எல்லா விதமான வேலைகளும் பண்ணுவார். துலாம் ராசிக்காரங்க வந்து குரு பெயர்ச்சிக்கு மறுநாள் இல்ல வந்து குரு பெயர்ச்சி அன்னைக்கே கூட சரிதான், அந்த குரு பகவானுடைய சன்னதிக்கு போங்க. குரு பகவானுடைய சன்னதிக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் வந்து சாத்துங்க, கொண்ட கடலை மாலை போடுங்க, மல்லிகை பூ சரம் வந்து வாங்கி கொடுத்துருங்க, ஆறு நெய் விளக்குகள் சன்னதியில ஏத்துங்க. மனமுருக குரு பகவானை வழிபாடு செய்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இப்ப சொன்னது நீங்க கேட்டது எல்லாமே கரெக்டா நடக்கும். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.